பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானே.
என்னது சீமானேவா? திரும்ப போடுங்க, புரியல.
பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானே.
ஓ, பெருமானேவா? எனக்கு பொய்யினாலே சீமான் சீமான் காதுல விழுதுங்க. ஏன்னா 15 வருஷமா ஒருத்தன் வந்து பொய் மட்டுமே பேசி அரசியல் பண்ண முடியும், வயிறு வளர்க்க முடியும், ஈழத்தமிழர்களை ஏமாத்த முடியும்னா அது சீமானால மட்டும்தானே முடியும். அதனாலதான் சீமான் சீமானே கேக்குது. அதுல முக்கியமா bjp எப்படி வந்து எப்ப பார்த்தாலும் நேரு காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு 25 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்த சொல்லிட்டே இன்ன வரைக்கும் அரசியல் பண்றாங்களோ, அதே மாதிரி சீமான் வந்து திமுக திமுக அப்படின்னு சொல்லிட்டு திமுக மட்டுமே பேசி அரசியல் பண்ணக்கூடிய ஆளு. அதுக்காக என்ன பொய்னாலும் சொல்லுவாரு அப்படிங்கிறதுக்கு உதாரணமா இப்ப வந்து அனகாபுத்தூர் அடையூர் ஆத்தங்கரையை ஆக்கிரமிச்சிருக்கிற மக்கள் 60 வருட காலமாக ஆக்கிரமிச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள காப்பாத்துறதுக்கு இயேசு பிரானாக போனார் சீமான். அங்க போனவரு சரி மக்களுக்காக நின்னார்னா எல்லாருமே கூட நிக்கலாம். ஆனா அங்க போயுமே இது எப்படி திமுக மேல பழிய போடலாம் அப்படின்ட்டு துடிச்சுக்கிட்டு இருந்தாரு சீமான். இந்த ஆக்கிரமிப்பை அகற்றணும் அப்படிங்கிறது சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டர். அதுவுமே வந்து எடப்பாடி ஆட்சி காலத்திலேயே கொடுக்கப்பட்ட ஆர்டர். அப்புறம் மக்களோட எதிர்ப்பு, அப்படி போராட்டம் இது இதுன்னு சொல்லிட்டு இங்க வரைக்கும் நின்றுருக்கு. இப்ப சுப்ரீம் கோர்ட் கண்டிப்பா அகற்றணும் அப்படின்னு சொன்னனால திமுக ஆட்சி காலத்துல அது நடக்குதே தவிர திமுக வந்து அதற்காக மக்களை பகச்சுக்கலாம் அது செய்யணும்லாம் செய்யல. இருந்த போதிலும் 15 லட்சத்துக்கு வந்து இவங்க மக்களுக்காக வந்து மாற்று குடியிருப்பு அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சும் கொடுத்திருக்காங்க. அவங்களுடைய முதல்ல அதுல போய் அங்க போய் வாழ்வாதாரத்தை ஸ்டார்ட் பண்றதுக்கு 5000 ரூபாய் கிட்டவும், அதுக்கப்புறம் மாசத்துக்கு 2000 ரூபாய் கிட்ட வந்து 30,000 வரைக்கும் வந்து அவங்களுக்கு மாசம் மாசத்துக்கு வழங்குவதற்காக முதல்ல இனிஷியல் பீரியட்ல வந்து கொடுக்கறதுக்கான முடிவும் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆக்கிரமிப்பை அகற்றுறதுக்கு முன்னாடி நிறைய வார்னிங்ஸ் நோட்டீஸ் எல்லாம் கொடுத்திருக்காங்க. நீங்க காலி பண்ணி போங்க, நாங்க வந்து இடிக்க தயாராயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி. ஆனா மக்கள் வந்து இங்க இல்லைன்னா இடிச்சிருவாங்க அப்படிங்கறதுக்காக தான் இங்க இருந்திருக்காங்க. அப்படி இருந்துமே அகற்றும் பண்ணி ஆரம்பிச்சுட்டாங்க. சரி, இதுல நல்லது கெட்டது பாக்க முன்னாடி இவன் என்ன பொய் சொல்லிருக்கலாம்னு பாக்கலாம்ல. சும்மாவே சீமானுக்கு கண்ணை உறுத்திட்டு இருக்கிற ஒரு விஷயம் அப்படின்னா மெரினா பீச்ல இருக்கிற அந்த நினைவிடங்கள் தான். அதுல இப்போ கலைஞருக்கு வந்து பேனா வைக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே சீமான் வந்து தைய தக்கன்னு ஆட ஆரம்பிச்சிருந்தாரு. இப்படி சும்மாவே வந்து ஆடுறவருக்கு இந்த அடையார் ஆக்கிரமிப்பு அப்படிங்கிறது காலில் சலங்கை கட்டி விட்ட மாதிரி தானே. அதனாலதான் வந்துட்டு மறுபடியும் அதையே எடுத்து வச்சு பேச ஆரம்பிச்சிருக்காரு. பட் கடலோரத்துல வந்து இந்த மாதிரி நினைவிடங்கள் அமைக்கிறது அப்படிங்கிறது எல்லா நாடுகளிலுமே சர்வசாதாரணமா செய்யக்கூடிய விஷயம் தான். ஏன்னா அந்த மாநிலங்களை தவிர்த்து மற்ற மாநிலத்தினரோ இல்லைன்னா வெளிநாட்டினரோ வந்து அந்த கடலை பார்வையிடுறதுக்காக வரும்போது அந்த மண்ணுக்குரிய புரட்சியாளர்கள், போராளிகள் இல்லாட்டினா தலைவர்களை பற்றியும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான நினைவிடங்களை அங்க அமைப்பாங்க. அந்த மாதிரி அமைக்கப்பட்ட ஒண்ணுதான். அதுல மிக முக்கியமாக அண்ணா அவர்கள் இருந்தப்போ கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் மக்கள் கூட்டம் கூடுறாங்க. அப்போ அவருடைய உடலை வந்து எங்க வந்து பார்வைக்காக வைக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது சரி மெரினா பீச்ல வைக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வராங்க. அப்போ வந்து மக்கள் கூட்டம் வந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறனால சரி அவரை புதைத்ததுக்கு அப்புறமும் இன்னைக்கு வர முடியாதவங்க அவரோட நினைவிடத்துக்கு பின் நாட்களில் வந்து வரணும் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா வந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொது இடமாக மெரினா பீச்சை சூஸ் பண்ணி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மற்ற தலைவர்களை அதே இடத்துல அதே மாதிரி புதைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ கூடியமானவரை நம்ம வந்து எல்லா முக்கியமான தலைவர்களும் அங்க புதைச்சாச்சு. வேணும்னா இப்போ வந்து நம்ம அரசிடம் வந்து ஒரு வேண்டுகோள் எடுக்கலாம், இனிமே வந்து அங்க எதுவுமே புதைக்க வேணாம், அது போதும் அப்படிங்கிற மாதிரி வேணா கேட்டுக்கலாமே தவிர, ஆனா இவன் நல்லவனா நம்ம யோசிக்கணும்ல. ஏன்னா இவ்வளவு தூரத்துக்கு வந்து சுற்றுச்சூழலை பத்தி பேசக்கூடிய நபர் எங்க வந்து வாடகைக்கு வீடு பிடிச்சிருக்கிறாரு அப்படின்னா கடலோரத்துலதான் 2.5 லட்ச ரூபா 3 லட்சம் ரூபாய் வாடகை கொடுத்து ஒரு வீட்டுல இருக்கிறாரு seeman. அப்படி இருக்கும்போது நீ ரொம்ப யோக்கியவனா? இல்ல இல்ல அவர் வாடகை வீட்டுல தானே இருக்கிறாரு அப்படின்னு கேட்டா, வாடகை வீட்டுல இருந்தாலும் நீ சுற்றுச்சூழலை மதிக்கிறவா அப்படின்னா அங்க நீ வாடகைக்கே போயிருக்க கூடாது. வளசரவாக்கத்துல அந்த பழைய வீட்லயே இருந்திருக்கணும், ஏன் போன? அதுலயும் முக்கியமா ஒரு நினைவிடம் கட்டுறதுக்கு வந்து பெருசா ஆழமாலாம் நீங்க வந்து தோண்டியெல்லாம் நினைவிடம் கட்ட வேணாம். ஆனா கடலை ஒட்டி அந்த கடல் மண்ணுல நீங்க வீடு கட்டணுங்கிறப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் பீப்புள் யாராவது சிவில் இன்ஜினியரிங் பீப்புள் இருந்தாங்கன்னா தயவுசெய்து வந்து கமெண்ட்ஸ்ல போடுங்க. அதுக்கு எவ்வளவு ஆழத்துல வந்து நீங்க தோண்டணும். அதுவும் 2 மாடி 3 மாடி கட்டணும் அப்படிங்கிறப்போ பயங்கர ஆழமாவும் தோண்டணும், பேஸ்மெண்ட்டும் பயங்கர அதிகமா போட வேண்டியிருக்கும். அதுதான் ஆக்சுவலா கடலுக்கு செய்யற துரோகம். நீ வாடகை வீட்லயே இருந்தாலும் நீ ஏன் நல்லவனா இருந்தா வளசரவாக்கம் பழைய வீட்லயே இருந்திருக்கலாமே, எதுக்கு நீ வந்து வீடு மாத்தி போன, அங்கேயே அவ்வளவு காசு கொடுத்து நீ இருக்கணும். அதுல எப்படி தெரியுமா, இவர் ஒரு பக்கம் வீடு வச்சிருக்கிறாரு, நம்ம தீச்சட்டி ஒரு பக்கம் வீடு வச்சிருக்கிறாரு. 2 பேரும் வெளியில வந்து சேர் சொல்லிக்குவாங்க போல, ஒரு ஒரு பக்கமும் கடலை பாதிக்கிற மாதிரி. இவங்கெல்லாம் அப்படியே டால்பின் குதிக்கிறத பார்த்துட்டு தான் வந்துட்டு காஃபியே குடிப்பானுங்களாம். நீங்க தான் ஆக்சுவலா துரோகம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் அந்த வீட்டுக்கு போன? அதுலயும் முக்கியமா 60 வருட காலமா வந்து இந்த அனங்காப்பூர்ல வந்து அந்த மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னா, இவர் இருக்கிறாருல அந்த ஏரியால 60-70 வருஷத்துக்கு முன்னாடி அது ஒரு கிராமமா இருந்துச்சு. அது ஊரோட பேரை வந்து இப்ப நீலாங்கரை, முன்னாடி வந்து திருநீலகண்டபுரம். இப்ப கூட அந்த நீலாங்கரையில ஒரு கோயில் இருக்கு, திருநீலகண்டேஸ்வரர் அப்படின்னு ஒரு சிவன் கோயில். இந்த பணக்காரங்க எல்லாம் சேர்ந்து கட்டின கோவிலா? கோவில் வந்து ஒரு கடல் பக்கத்துல இருக்குன்னா ஒண்ணு கோவில் இருக்கும், இல்ல சர்ச் இருக்கும். அது அங்க வாழ்ற அந்த மீனவர்கள் கும்பிடுறதுக்காக கட்டின கோவிலா இருக்கும், இல்ல சர்ச்சா இருக்கும். அங்க மீனவர்கள் வாழ்ந்த ஒரு பூமி, அதை ஆக்கிரமிச்சுதான் அவங்கள கொஞ்சம் கொஞ்சமா அப்படி வந்து ஓரம் கட்டிட்டு இவ்வளவு பெரிய பங்களா வீடெல்லாம் கட்டியிருக்காங்க. அதுவும் வீடுங்க அந்த பீச்சை ஒட்டி அப்படிங்கிறப்போ அங்க எதுக்கு ரொம்ப இந்த நல்லவன் இருக்கான்னு தெரியல. இப்போ இந்த ஆக்கிரமிப்புக்கும் திமுக தான் காரணம்னு சொல்லிட்டு பழிய போட்டாச்சா? அடுத்து என்ன பழி போட்டிருக்கிறாருன்னு, எஸ், பள்ளிக்கரணை அத வந்து யாரு இவ்வளவு தூரத்துக்கு இந்த சதுப்பு நிலத்தை குப்பமேடா ஆக்குனா, அதுக்கப்புறம் வந்து கூவம் நதிக்கரையை யார் வந்து குப்பமேடா ஆக்குனான்னு கேக்குறாரு. யார் ஆக்குனா, யார் ஆக்குனா, அந்த ஆட்சியாளர்கள் தானே, இந்த ஆட்சியாளர்கள் தானே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உள்ள திமுக மேல பழிய போடுறதுக்கு தீவிரமா இறங்கி இருக்கிறார் seeman. இதுலதான் இவர் வந்து bjpக்கும் அதிமுகவுக்கும் எப்படி அடிமையான சங்கி கால் நக்கி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க புரிஞ்சுக்கணும். 1990ல அதிமுக பீரியட்லயே அந்த பள்ளிக்கரணையோட ஆக்கிரமிப்பு வந்து ஆரம்பிச்சிருச்சு. அதுலயே இந்த குப்பமேடு அப்படிங்கிறது ஜெயலலிதா அவர்கள் மீது இருக்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டு. எக்காலஜிக்கலா சரியா பிளான் பண்ணாம அந்த நிலத்தை பால் செய்தார், அதுவும் வந்து சதுப்பு நிலத்தை வந்து வீணடிச்சார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு இன்ன வரைக்கும் இருக்கு. அதை நேக்கா கொண்டு வந்து திமுக தலையில ஏத்த பாக்குறாரு. அதாவது 1990ல இருந்து 2006 வரைக்குமே, அதாவது கூப்புல உட்கார வச்சிட்டோம், திமுக கூப்புல உட்கார வச்சிட்டோம்னு கொண்டாடிட்டு இருக்காங்கல்ல, அந்த 10 வருட காலத்துலயும் பாத்தீங்க அப்படின்னா இவங்க பண்ண நாசம் தான். அதுக்கப்புறம் 2006ல கலைஞர் அவர்கள் வராரு. 11 வரைக்கும் அவருடைய ஆட்சி காலம். அதுல இந்த நிலத்தை பாதுகாக்கிறதுக்காக ஒரு ஜியோ எல்லாம் பாஸ் பண்ணி அவர் என்னென்ன முயற்சிகள் எடுத்தாரு அப்படிங்கிறது அந்த ஜியோவை நான் வந்து பின்னாடி போடுறேன். ஜியோவை பாஸ் பண்றாரு. அவர் இதை காப்பாத்துறதுக்கு அவரால் முடிஞ்ச முயற்சிகளை அந்த 5 ஆண்டுகள் வந்து செஞ்சாரு. அதுலயே முக்கியமா அதுல இருக்கிற 316 ஹெக்டேர் நிலங்களை வந்து அவர் ப்ரிசர்வ் லேண்டா அறிவிச்சு அதை வந்து தமிழ்நாடு ஃபாரஸ்ட் கண்ட்ரோலுக்கு அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே வந்து கொண்டு போறாரு. அதுக்கப்புறம் வந்து அது சதுப்பு நிலமான அதுக்கு வந்து ஒரு வெட்லேண்ட் கன்சர்வேட்டிவ் பிளான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு யூனியன் கவர்மெண்ட் வந்து கண்ட்ரோல்ல இருக்கு. அதையுமே அதை அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே வந்து கோரிக்கை வைக்கிறாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த பள்ளிக்கரணையை காப்பாத்துறதுக்காக ஆக்சுவலா செஞ்சார் கலைஞர் அவர்கள். ஆனா இன்னைக்கு இந்த நாயஸ்தம் போய் உட்கார்ந்துகிட்டு எப்படி இந்த மக்களை வந்து வெளியில விடாம அரசியல் பண்ணிட்டு இருக்கிறானோ, இத்தனைக்கும் அது வந்து அரசு அவங்களுக்கு வீடு தருதுன்னு சொல்லுது, இதனாலதான் மழைநீர் போக்கு சரியில்லைன்னு சொல்லி சொல்லுது. அப்படி இருந்தும் இங்க போய் நாயஸ்தம் பண்ணிட்டு இருக்க மாதிரிதான் அன்னைக்கு ஜெயலலிதா அம்மையார் பீரியட்ல அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணணும்னு முடிவு பண்ணும்போது நிறைய வந்து நாயஸ்தர்கள் நாயஸ்தம் பண்ணாங்க. அப்போ இதுதான் நடந்துச்சு. கலைஞரால ஒரு அளவுக்கு மேல அதை மூவ் பண்ணவே முடியல. அதுக்கப்புறம் அவருடைய ஆட்சி காலமுமே முடிஞ்சிருது. ஜியோ எல்லாம் பாஸ் பண்ணிடுறாரு, ஆட்சி காலம் முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஒரு 10 வருஷமோ என்னமோ வந்து இவங்களோட ஆட்சி. இப்ப மறுபடி கலைஞரோட மகனான மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி. அந்த ஆட்சியில மறுபடியும் அவங்களுக்கு அதற்கான முயற்சி எடுக்கிறாங்க. சரி, இன்னைக்கு இந்த நிலத்தை வந்து சுத்தப்படுத்தி ஆக்கிரமிப்பு அகற்றி மழை நீர் போக்க வந்து சரி பண்ணாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்களுடைய ப்ராஜெக்ட்ல அடுத்த ப்ராஜெக்டா பள்ளிக்கரணை கூட இருக்கலாம் இல்லையா? அதுக்கு தெரியாம திமுக மேல இத்தனை வருட கால பழிய அப்படியே ஒரே நோட்டா இவங்க தலையில எழுதிட்டு போகணும்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா? இன்னும் எங்களை பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கீங்கல்ல. சீமான் இப்படி பேசுறத கேட்டுட்டு எனக்கு ஒரே சிரிச்சு சிரிச்சு வயிறா வலிச்சிட்டு இருக்கும் போதுதான், ரொம்ப சிரிக்காதம்மா, எங்க அண்ணா எவ்வளவு பெரிய அறிவாளி தெரியுமா, இதை கொஞ்சம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கார்டை வந்து நீட்டினாங்க. சரி, அப்படி என்னடா சொல்லியிருக்காருன்னு எனக்குமே அழுகையா வந்துருச்சு. இப்படிப்பட்ட ஒரு நல்லவரை அறிவாளியை தான் நம்ம சிஎம் ஆக்காம 15 வருஷம் ஓட்டு போடாம விட்டுட்டோமா, அச்சச்சோ, ஓட்டு போட்டிருந்தா எங்கேயோ போயிருக்குமே தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு நான் பூரிச்சு போனது மட்டும் இல்லாம அழுது அழுது வருத்தப்பட்டு அதனாலதான் வீடியோ போடல. அப்படி என்ன சொன்னாருன்னு கேக்குறீங்களா? மம்மி பாத்துடலாமா நியூஸ் கார்டை? அதாவது உச்ச நீதிமன்றம் எல்லா விஷயங்களிலுமே தலையிடும் அப்படின்னா அப்புறம் எதுக்கு சட்டமன்றமும் நாடாளுமன்றமும் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. இவ்வளவு பெரிய அறிவாளிக்கு நான் ஏன் ஓட்டு போடல அப்படின்னு எனக்கு வருத்தம் இருக்குமா இருக்காதா? இருக்கும் தானே. இன்னும் நீ எங்களை பைத்தியக்காரனே நினைச்சிட்டு இருக்கேன்னா சட்டமன்றமும் நாடாளுமன்றமும் எதுக்கு? மத்திய அரசோடைய சட்டங்களை இயற்றுவதற்கும் மாநில அரசுங்களுடைய சட்டங்களை இயற்றுவதற்கும் தான் சட்டமன்றமும் நாடாளுமன்றமும். ஆனா அந்த சட்டங்கள் எப்ப வந்து அரசியல் அமைப்புக்கு மீறியதாக, கான்ஸ்டிடியூஷனுக்கு ஒவ்வாததாக இருக்குதோ அப்பெல்லாம் வந்து தலையில கொட்டுறது சுப்ரீம் கோர்ட்டோட வேலையை தவிர எல்லா விஷயத்தையுமே சுப்ரீம் கோர்ட்டே செய்யும் போது இவங்க எல்லாம் எதுக்குன்னு கேக்குறது எப்படி இருக்குன்னா, அதான் குழந்தைங்களை பாக்குறதுக்கு வயசான தாத்தா பாட்டி இருக்காங்களே, அப்ப எதுக்கு பெத்தவங்கன்னு கேக்குற மாதிரி இருக்கு. மே 18ல சீமான் ஆத்துனதுல எல்லா விஷயமே நம்ம பேசிட்டோம் நினைச்சிட்டு இருக்கும்போது ஒரு சில விஷயத்த நம்ம கவனிக்காம விட்டுருந்துருக்கோம். அதுதான் என்ன அப்படின்னா, தமிழர்கள் அவர்களுடைய வேரை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா வேரை தேடி போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நீ யார் என்பதை அறிய வேண்டுமானால், உன் தொன்ம வேர் தேடி நீ செல்ல வேண்டுமானால், இன்று மலையில் பலாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான மூலிகைகள் இருக்கிறது, தேடி போ. அது இலை உண்ணால் எந்த நோய் குணமாகும் என்று கண்டுபிடி. இந்த கீரையை சாப்பிட்டால் இதற்கு நல்ல இந்த கீரையை இப்படி சமைத்து சாப்பிட வேண்டும், இந்த உணவை உண்ணால் இந்த நோய் குணமாகும் என்று கணித்து வகுத்து வகுத்து நமது முன்னோர்கள் வைத்திருக்கிறார் என்றால், இன்றைக்கு காடுகளுக்குள் மலைகளுக்குள் சென்று மலைமுகத்தில் சென்று இந்த செடியை சாப்பிட்டால் எந்த நோய் குணமாகும் என்று கண்டுபிடிக்க தொடங்கு. உன்னுடைய தொன்மத்தின் வேர் தெரியும்.
இதை யூஸ்வலா எல்லாரும் சொல்றது தானேங்க, உன்னை பத்தி தெரிஞ்சுக்கணும், உன்னோட வேரை தேடி நீ போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரிஷி மகான்கள், இந்த மாதிரி மெடிடேஷன் பண்ற சாமியாருங்களா இருப்பாங்களா, அவனுங்களாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ எதற்காக பிறந்தாய், உன்னோட பிறப்போடைய நோக்கம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா உன்னோட வேரை தேடி போ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து நீ யாரு, உன்னோட அப்பா அம்மா யாரு, உன் மூதாதையர் யாருன்னு நீ தெரிஞ்சுக்கணும்னா உன் வேரை தேடி போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ரெண்டு தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா சீமான் எங்க போக சொல்றாருன்னா, மலைகளுக்கு போ, வேர் செடிகளை எல்லாம் தேடு, ஒவ்வொரு செடியிலையும் மருத்துவம் இருக்கு, அது என்ன மருத்துவம்னு தின்னு பார்த்து கண்டுபிடிச்சு நீ வந்து சொல்லு அப்படிங்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன்னா, அப்ப என்ன ஹெச் ராஜாவுக்கு நீங்க 2024ல மருத்துவர்களெல்லாம் கூட்டிட்டு வந்து பார்லிமெண்ட் சீட்டுக்கு நிக்க வச்சீங்க, அவங்களெல்லாம் மண்டையில தட்டி போ, மலை மேல ஏறு, போய் எல்லா வேர்களையும் என்னென்ன வேருன்னு கண்டுபிடி, கூட வேணா ஒரு அசிஸ்டண்டா ஹெர்ப்ஸ் மெடிசன் படிக்கிறவங்களை கூட்டிட்டு போ அப்படின்னு நீங்க அனுப்பி விட்டு இருந்திருக்கலாம்ல. அவங்க எல்லாம் நிறைய கண்டுபிடிச்சிட்டு வந்திருப்பாங்கல்ல. ஆனா அந்த ஆணியே தேவைனா, ஆல்ரெடி என்னென்ன செடிகள்லாம் என்னென்ன மருத்துவம்னு எழுதி வச்சுட்டாங்க. சரி, எனக்கு இதுல என்ன கேள்வி இருக்குன்னா, உங்க கட்சியில இருந்து வெளியில வந்தவர் ஒருத்தர் சொன்னாரு, நீங்க வந்து இயற்கையான முறையில கருத்தரிப்பு செய்யல, செயற்கையான முறையில IVF முறையில தான் வந்து செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்ட்டு. நீங்களுமே உங்க ஒய்ஃப் கூட எவ்ரி ஈவினிங் அப்படியே மலை மேல ஏறி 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 போய் தேடி வேற கண்டுபிடிச்சு மருந்தை கண்டுபிடிச்சு சாப்பிட்டு இயற்கை மருத்துவமா இயற்கை முறையில கருத்தரிச்சிருக்கலாம்ல. ஏன்னா நீங்க எப்ப பார்த்தாலும் காலை பப்பரப்பான்னு விரிச்சிட்டு ஏசியை போட்டுட்டு கார்ல ஸ்வைங் ஸ்வைங் ஸ்வைங்னு இந்த அனகாபுரத்துக்கு கூட நீங்க அப்படிதானே போயிட்டு வந்தீங்க. உங்களுக்கு எல்லா விதமான முன்னேற்றமும் வேணும், கார் வேணும், எல்லாமே பங்களா வேணும், அது கடலோரத்துல வேணும். ஆனா எதுக்கு உட்கார்ந்து கைத்தட்டி ரசிச்சுட்டு இருக்கோம், மலை ஏறி இதை கண்டுபிடிச்சிட்டு இருக்கணும், இந்த ஆணியை புடுங்கிட்டு இருக்கணும். மே 18 ஒட்டி நம்ம போட்ட வீடியோல ஒரு அன்பர் வந்து ஒரு கருத்து சொல்லியிருந்தாரு. அது யாருமே இது வரைக்கும் யோசிக்காத ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ தான். ஏன் அப்படின்னா, நம்ம எப்பயுமே சீமான் கிட்ட வைக்கிற கேள்வி என்னன்னா, இது வரைக்கும் நீ வந்து ஈழத்தமிழர்களுக்காக என்ன செஞ்ச, குறைஞ்சபட்சம் இங்க இருக்கிற அகதி மக்களுக்காக நீ என்ன செஞ்ச, அவங்களுடைய வாழ் உரிமை மேம்பாட்டுக்கு, அதுக்கப்புறம் அவங்களோட குடியுரிமைக்காக நீ வந்து யூனியன் கவர்மெண்ட் கிட்ட ஏதாவது பேசினியா, போராட்டம் செஞ்சியா, ஏதாவது இப்ப இருக்கிற அரசு கிட்டயாவது கோரிக்கை வச்சியா அப்படின்னு நம்ம கேட்டுட்டே இருப்போம்ல. அவர் இன்னொரு பாயிண்ட்டுமே சொல்லியிருந்தாரு. என்ன அப்படின்னா, யூஸ்வலா இந்த வெளிநாடுகள்ல இருந்து வந்து படிக்க வரவங்களுக்கு வந்து இங்க உள்ள ஸ்கூல்ஸ்ல வந்து NRI quota மூலமா தான் வந்து கொஞ்சம் சீட்ஸ் தான் அலோகேட் பண்ணுவாங்க. அதுலயும் ஃபீஸ் ரொம்ப அதிகமா இருக்கும். ஏன் வந்து சீமான் ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ ஒரு கோரிக்கையோ வந்து யூனியன் கவர்மெண்ட் கிட்ட வச்சு, தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்டே வச்சு ஈழத்துல இருக்கிற மக்களுக்காக வந்து அவங்க படிப்புக்கு இங்க இந்தியாவுக்கு வர வைக்கிறதுக்கு ஆன முயற்சிகள், அப்புறம் அவங்க இந்த NRI கோட்டால போகாம நார்மலா நம்ம படிக்கிற மாதிரி ஸ்டாண்டர்ட் கோட்டால கொஞ்சம் கம்மியான ஃபீஸ்ல அவங்க படிக்க வைக்கிறதுக்கான முயற்சிகள், காலேஜஸ்லயுமே அவங்களுக்கு நிறைய அட்மிஷன்ஸ்க்கு அவங்களுக்குமே வந்து ஒதுக்குறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஏன் வந்து இது வரைக்கும் பேசல. அப்புறம் ஸ்ரீலங்கால இருக்கிற அரசியல் அமைப்புல வந்து ரிசர்வேஷன் முறையில ஈழ மக்களுக்குமே வந்து எப்படி இங்க வந்து இந்த தனி தொகுதி அப்படின்னு ரிசர்வ்டு தொகுதி இருக்கோ அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு சில சீட்டுகள் வந்து ரிசர்வ் சீட்டுன்னு சொல்லி அரசியல் அமைப்பு முறையில அவங்கள வந்து அவங்களுக்கான இடங்களை வந்து உறுதி செய்யறதுக்காக பேசல. இதெல்லாம் வந்து இந்திய அரசாங்க கிட்ட seeman பேசலாமே, இதற்கான முயற்சி எடுக்கலாமே, இதற்கான போராட்டங்கள் செய்யலாமே. ஏன் வந்து எப்பயுமே வெறும் அவரோட வயிறை மட்டும் வளர்க்கறதுக்கே வந்து பேசிட்டு இருக்கிறாரு? இதை இப்பமாவது இந்த மக்கள் புரிஞ்சுக்கிட்டு இவன் பின்னாடி நிக்காம திருந்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்பர் வாயிலாக நானுமே கேட்டுக்கிறேன்.